பேச்சு வழக்கில் 10 சதுரம் அல்லது 1000 சதுரடிக்கு வீடு கட்ட எவ்வளோ செலவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சிமெண்ட் வந்து 1,92,500 ரூவா, எம்சாண்ட் 72,000 ரூபா, அடுத்து பீ சாண்ட் 45,000 ரூபா, ஸ்டீல் 3,02,400 ரூபா, செங்கல் 2,03,500 ரூபா, ஒன்றரை ஜல்லி முக்கால் ஜல்லி 64,500 ரூபா, டைல்ஸ் கிரானைட் போடுறதுக்கு 90,000 ரூபா, மர கதவு ஜன்னல் பாத்ரூம் டோர் எல்லாம் 1,19,000 ரூபா, எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஜாமான்கள் மொத்தம் 2,25,000 ரூபா, எல்லா வகையான பெயிண்ட் 1,00,000 ரூபா, கிராவல் பேஸ்மெண்ட்டை மண் 75,000 ரூபா. இப்போ அடுத்து வந்து மொத்த கூலி செய்கிறதுக்கான கூலி எலக்ட்ரிக் ப்ளம்பிங் ஒரு 60,000 ரூபா, அடுத்து டைல்ஸ் ஒட்டுறதுக்கான கூலி அதிகபட்சம் 32,000 ரூபா, கிரானைட் மேடையெல்லாம் சேர்த்து, பெயிண்டிங் 60,000 ரூபா, கார்பெண்ட்ரு அப்புறம் சின்ன இன்டீரியர்லாம் பண்ணுறதுக்கு 60,000 ரூபா. சிவில் ஒர்க் கட்டி பூசுறதுக்கு கான்ட்ராக்டாக 4,20,000 ரூபா இப்போதைக்கு செலவாகுது. மொத்தமாக மெட்டீரியலுக்கு மட்டும் 14,88,900 ரூபா ஆகுது. இப்போ மொத்த செய்கூலி எல்லா லேபரும் சேர்த்து 6,22,000 ரூபா எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு தரைதள வீடு கட்டுறதுக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் சேர்த்து 21,10,900 ரூபா செலவாகுது. ஒரு 1000 சதுரடி வீடு கட்ட எவ்வளோ செலவாகுதுன்னா, ஒரு சதுரடிக்கு 2110 ரூபா. ஒரு 1000 சதுர வீடு கட்டுறதுக்கு வந்து பேஸ்மெண்ட் வரைக்கும் வந்து 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா செலவாகிருது. நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டும்போது அந்த 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா மிச்சமாகும். அப்போ 15 லட்ச ரூபா தான் உங்களுக்கு செலவாகும். ஆனால் பொருள் ஏற்றுறதுனால ஸ்கஃபோல்டிங் ஷிஃப்டிங் எல்லாம் சேர்த்து வந்து ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்ச ரூபா செலவாயிரும் உங்களுக்கு. அதனால வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு 18 லட்ச ரூபா செலவாக வாய்ப்பு இருக்குது ஒரு 10 சதுர வீட்டுக்கு. அப்படி கணக்கு பண்ணோம்னா நம்ம கணக்கு பண்ணது மாதிரி தரைத்தளத்துக்கு வந்து 2100 ரூபாயும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து 1800 ரூபாயாகும். அதை விட கம்மியாகவும் நம்ம பண்ணலாம். மேலும் கமெண்டில் தெரிவுபடுத்துங்க.